ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரியான பரோட்டா ரெசிபி தான். நம்ம ஹோட்டலுக்கு போனோம் அப்படின்னா மோஸ்ட்லி நான் இல்லைன்னா பரோட்டா அந்த மாதிரி தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். ஏன்னா வீட்டில் வந்து நம்ம செய்யறது ரொம்ப கஷ்டம், எப்போ செய்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் ஈஸியான மெத்தடில் நம்ம பரோட்டா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி செய்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பரோட்டா மைதா மாவில் தான் செய்ய போகிறோம். இதை அடிக்கடி எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தப்பில்லை. அது ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஆயில் ஊற்றி பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக தான் செய்கிறோம். அதனால் இது ரொம்ப உடம்புக்கு நல்லது தான். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மைதா மாவு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துக்கிறேன். இந்த அரை கிலோ மைதா மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு சின்ன பரோட்டாவாக போட்டிங்க அப்படின்னா 10 பரோட்டாவே வரும். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு 7 பரோட்டா கிடச்சிச்சு. இந்த மாவு கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பட்டர் வந்து ஒரு பீஸ் போட்டுக்கோங்க. இது ஒரு 50 கிராம் அளவுக்கு இருக்கும். இது கூட ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து பால்லையே கூட பிசைவாங்க. நீங்கள் முட்டை சேர்த்துல அப்படின்னா பால் ஊற்றி கூட பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கையாலேயே இந்த பட்டரை வந்து நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க போகிறோம். இந்த பரோட்டா மாவு பிசைகிறதுக்கு முக்கியமான டிப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சிங்க அப்படின்னாலே போதும், பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும். சப்பாத்திக்கு மாவு பிசைகிறத விட இன்னும் கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா இழுத்து இழுத்து பிசைகிறப்ப பார்த்திங்கன்னா கெட்டியாகாமல் நல்லா சாஃப்டாக வரும். இந்த அரை கிலோ மாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ml அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிங்க அப்படின்னா தான் மாவு நல்லா சாஃப்டாக வரும். இந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசையணும், ஒரே தடவை ஊற்றி பிசையக்கூடாது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிட்டு அதெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசையணும். அப்படியே வந்து ட்ரை ஆக ட்ரை ஆக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிட்டே இருங்க. இது வந்து பிசைகிற பக்குவத்தில் தான் வந்து பரோட்டா வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் கீழே எடுத்து வச்சு நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட மாவு பிசைய ஆரம்பித்து ஒரு 15 நிமிஷம் பிசைஞ்சிங்க அப்படின்னாலே போதும், நல்லா மாவு இலக்கம் கொடுத்துரும். பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட நல்லா இலக்கம் கொடுத்துருச்சு. இந்த மாதிரி மாவுக்கு அழுத்தம் கொடுத்து பிசைகிறப்ப உள்ளங்கையை வச்சு நல்லா தேய்ச்சி பிசைங்க. இப்போ நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பாலாக, அதாவது நம்ம பரோட்டா என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் கையிலேயே அப்படியே வந்து உருண்டை உருண்டையாக பண்ணி எடுக்கிற மாதிரியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உருண்டைகள் எல்லாம் ஒரே ஈவனாக கரெக்டான சைஸுக்கு வரும். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா மாவை வந்து மோல்டு பண்ணி வைக்கிற மாதிரி மோல்டு பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையுமே மோல்டு பண்ணி வச்சிடலாம்.
எனக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 உருண்டைகள் கிடச்சிச்சு. இப்போ இதை வந்து இந்த உருண்டைகள் மேலே எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். உருண்டைகள் மேலே எல்லாத்து மேலேயும் ட்ரை ஆகாத மாதிரி எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். மாவு பார்த்திங்க அப்படின்னா நல்லா பொங்கி உருண்டைகள்லாம் நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக கிடச்சிருக்கு. இப்போ இதில் ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து நம்ம பரோட்டா சுட்டு எடுத்துக்க போகிறோம். இது உருட்டுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம கவுண்டர் டாப் மேலே வச்சு தான் வந்து உருட்டணும். இதே சப்பாத்தி கல்லில் வச்சு உருட்டும் போது பார்த்திங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு பெருசாக வந்து தேய்க்க முடியாது. அதனால் கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ நம்ம கவுண்டர் டாப் மேலே எண்ணெய் தடவிட்டு நம்ம சப்பாத்தி உருட்டுற கட்டையை வச்சு நல்லா உருட்டிக்க போகிறோம். எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். கவுண்டர் டாப் மேலே மட்டும் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தடவிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு அழகாக மாவு விட்டு வரும். பாருங்கள், எவ்வளோ மெலிசாக தேய்ச்சாலுமே அழகாக விட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சதுக்கப்புறமா அப்படியே ஒரு சைடுலேருந்து எடுத்து இன்னொரு சைடு வந்து கீழே வச்சு கரெக்டாக மாவை வந்து இந்த மாதிரி கரெக்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம கையில் பிடிச்சிருந்த முனையை பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அடியில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு அது ஓட்டையாகாமல் இருக்கும். இதை வந்து நம்ம கையிலேயே அப்படியே ப்ரெஸ் பண்ணாலும் ப்ரெஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் லேசாக தேய்ச்சி விடுங்க மேலே ஆப்பில். அப்படி தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னாலே போதும். ரொம்ப அதிகமாக ப்ரெஸ் பண்ண வேண்டாம். நம்ம மேலே ஒரு கோட்டிலேருந்து எடுத்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மடிப்பு லேயர் பார்த்திங்கன்னா நிறைய வந்திருக்கு பாருங்கள். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா மடித்து மடித்து வந்து லேயர் மாதிரி பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறதை விட இப்படி பண்ணிங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக நல்லா பரோட்டா வரும். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா அடியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நம்ம உருட்டி வச்சிருந்த பரோட்டாவை போட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து உள்ளேலாம் நல்லா வெந்து வரும். பரோட்டா சுடுறப்ப முக்கியமான டிப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நம்ம நல்லா தேய்ச்சி அடித்து பிணையணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரோட்டா சுடுறப்ப அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்ல பரோட்டா கிடைக்கும். அதே மாதிரி சுடுறப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டு சுட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாகவும் வரும். இப்போ எல்லா உருண்டைகளையுமே சுட்டு எடுத்தாச்சு. அப்புறம் பரோட்டாவில் முக்கியமான அடுத்த ஒரு டிப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரோட்டா சுட்டதுக்கப்புறமா இதை வந்து நல்லா ஒரு 4 பரோட்டா வச்சு சைடில் நல்லா இந்த மாதிரி தட்டி எடுக்கணும். அப்படி பண்ணிங்க அப்படின்னா தான் பரோட்டா வந்து நம்மளுக்கு லேயர்லாம் கரெக்டாக வரும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ட்ரை ஆகி ஒரு மாதிரி ரொட்டி மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி அடித்து நீங்கள் எடுக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், லேயர் லேயராக எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அதே மாதிரி பரோட்டாவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அவ்வளோதாங்க. இவ்வளோ சிம்பிளான இந்த பரோட்டாவை வீட்டில் கண்டிப்பாக நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெஸ்டிங் டைம் மட்டும்தான் 2 ஹவர்ஸு. மற்றபடி சுடுறதுக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா அரை மணி நேரத்தில் சுட்டு எடுத்துருவோம். நம்மளே செஞ்சோம் அப்படின்னு ஒரு திருப்தி இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த பரோட்டாவை இந்த மாதிரி பிச்சு போட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிரேவி, நான்வெஜ் கிரேவி இல்லாட்டி வெஜ் கிரேவி ரெண்டில் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா காம்பினேஷனோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.